நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆளுமை இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் கேலண்டர் புதிதாக பிறக்க இருக்கும் 2025ஆம் வருடத்தின் கேலண்டர் எந்த கிழமையில் வாங்குவது உகந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புதிய வருடம் பிறக்க இருக்குது. 2025ஆம் வருடம் பிறக்க இருக்கும் அந்த அற்புதமான புத்தாண்டிற்கான கேலண்டர் எந்த கிழமையில் வாங்கினா ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு உரிய கல் உப்பு வாங்குவது எப்படி செல்வத்தை அதிகரிக்க செய்யுமோ அதே போல் ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு பொருட்கள் வாங்கும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த நாளில் அந்தந்த பொருட்களை வாங்கினோன்னா நீண்ட நாள் உழைப்பது மட்டுமல்லாமல் செல்வத்தை அதிகரிக்கும் அதிர்ஷ்ட பலன்களை நமக்கு உண்டாக்கும் அப்படிங்கிறதுல 100% உண்மை. அந்த வரிசையில் பார்த்தோன்னா பிறக்க இருக்கும் புத்தம் புதிய புத்தாண்டிற்கான கேலண்டர் 2025ஆம் வருடத்திற்கான கேலண்டர் வாங்குவதற்கு மிக மிக உன்னதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா புதன் கிழமையில் வாங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. புதன் கிழமையில் புத பகவான் சித்தி புத்தி ஆகியோரை வழிபாடு செய்வதற்கு ஏராளமான நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைக்கு எழுது பொருள் வாங்குவது, கல்விக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, அதே போல் வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்குவதற்கும் மிக மிக ஒரு சிறந்த நாளாகவே புதன்கிழமை பார்க்கப்படுவதால் வீட்டிற்கு தேவையான புத்தாண்டு பிறப்பதற்கு அந்த அற்புதமான பிறக்கும் அந்த நாளில் கேலண்டர் வாங்குவது, அதுவும் புதன் கிழமையில் வாங்குவது சுபிக்ஷத்தை வீட்டிற்கு கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. இந்த புது வருடத்திற்கான 2025ற்கான புத்தம் புதிய கேலண்டரை புதன் கிழமையில் வாங்கி சுபிக்ஷமாகவும் செல்வ செழிப்பாகவும் அதிர்ஷ்டமிக்க வருடமாகவும் இந்த வருடத்தை மாற்றியமைத்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.